என் கவி கேட்கும் அன்பர்களுக்கு அருந்தமிழ் வணக்கம். வருக என் கவி பருக. கவிதை தலைப்பு மார்கழி கவியுற்சவம். வாசலில் கோலம், கோலத்தில் பூக்கள், பூக்களில் மகரந்தம், மகரந்தத்தில் தேன், தேனில் உலாவரும் தேனீக்கள், அருகில் தேநீர் குவளை. ஆஹா, என் வீட்டுச் சாளரமும் சேர்ந்து என்னோடு ரசித்த காலை பொழுது. இதோ இன்னும் அடர்ந்த வெண்பனி, சில்லென்ற காற்று, இதமான ஈரப்பதம், புலர்ந்தும் புலராத காலை, இன்னும் தலைதுவட்டாத இயற்கை. என் தோட்டம் எட்டி பார்க்கும் பறவைகள், காலை நேர ராகமாய் திருப்பாவையும் திருவெம்பாவையும். ஆனாலும் உறங்கிக் கொண்டிருந்த இரவை எடுத்துவிட்டு பூவிதழ்களை கோலமிட்டு ஆதாரமாய் அங்கும் இங்கும் அதிகாலை பனித்துளிகள் இலை அதரங்களில் சிலிர்த்திருக்க, இரவின் சன்னலை திறந்து நட்சத்திரங்கள் எட்டி பார்க்க, பனித்திரளின் நடுவே நீ குறிஞ்சி நிலவாய் நீ. ஏ நிலவே, செப்பரிய நின் நேசத்தை எப்படி என் நா எடுத்தே உரை விரிவிக்குமென்று சொல்வாயா? நன்றி, வணக்கம்.